ஸ்ரீமதே ராமானுஜாய. இன்னோ திருவாடிப்பூரம் எமக்காக வன்னோ இங்காண்டாள் அவதரித்தாள். குன்னாத வாழ்வான வைகுந்த வான்போகம் தன்னை இகழ்ந்து ஆழ்வார் திருமகளாராய். அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தர்ராஜன் பேசுறேங்க. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல Lagnam Suriyan இந்த ரெண்டுக்கும் உள்ள விஷயத்தை நம்ம வந்து பார்க்க போறோம். அப்ப முதல்ல Lagnam அப்படின்னா என்ன சார், அதுக்கடுத்து சூரியன் அதோட குணாதிசயங்கள் என்ன, இதை ரெண்டையும் நம்ம வச்சு பார்த்தாதான் இந்த லக்னமும் சூரியனும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியும். இப்ப முதல்ல லக்னத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, Lagnam அப்படிங்கிறது தொடக்கம் அப்படின்னு அர்த்தம் சார். இப்போ உங்க ஜாதக கட்டத்துல ஒரு ராசியில பாத்தீங்கன்னா லா அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பாங்க. அப்ப லா அப்படிங்கிறது தான் உங்களுடைய முதல் ராசி அல்லது முதல் வீடு அப்படிங்கிற மாதிரி. அப்ப அதுதான் தொடக்கம் உங்களுக்கு. அப்ப உங்களுடைய ஜாதகத்துல Lagnam எந்த ராசியில இருக்கோ அல்லது எந்த டிகிரியில இருக்கோ அல்லது எந்த நட்சத்திரத்துல இருக்கோ அதுதான் உங்களுடைய ஜாதகத்தினுடைய ஒரு தொடக்க புள்ளி அப்படிங்கிற மாதிரி. அப்ப அதுல இருந்து தான் மற்றைய பாவங்கள் மற்றைய வீடுகள் வந்து அமையுது அப்படிங்கிற மாதிரி. அப்ப லக்னத்தினுடைய சிறப்பு என்ன? Lagnam அப்படிங்கிறது ஜாதகரினுடைய சிந்தனை, Lagnam அப்படிங்கிறது ஜாதகரினுடைய எண்ண ஓட்டங்கள், மூளையினுடைய ஒரு செயல்பாடு. ஜாதகர் வந்து எதை சிந்திப்பாரு, எப்படி சிந்திப்பாரு, அவருடைய மூளையினுடைய செயல்பாடு எப்படி இருக்கும், அவருடைய கேரக்டர் வந்து எப்படி இருக்கும், இது பூராமே பாத்தீங்க அப்படின்னா இந்த Lagnam அப்படிங்கிறத டிசைட் பண்ணும் சார். அப்ப Lagnam அப்படிங்கிறது நீங்க அடுத்த கேள்வி கேட்கலாம், சார் லக்னத்துல எனக்கு எந்த கிரகமுமே இல்லையே, அப்ப எனக்கு சுத்தமா கேரக்டரே இருக்காது. ஏன்னா கிரகங்கள் தான் கேரக்டரை டிசைட் பண்ணுது, அல்லது கிரகங்கள் தான் ஒரு விஷயத்தை நமக்கு கொடுக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு சிந்தனை வந்து பல பேர்கிட்ட இருக்கு. இப்ப லக்னத்துல எந்த கிரகமுமே இல்லையே, அப்ப ஜாதகருக்கு எந்த விதமான சிந்தனையும் இருக்காது அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது சார். முதல்ல கிரகங்கள் எந்த நட்சத்திரத்துல இருக்கு, லக்ன புள்ளி அப்படிங்கிறது எந்த டிகிரியில இருக்கு, அது எந்த நட்சத்திரத்துல இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா ஒரு ராசி கட்டம் அப்படிங்கிறது ஒரு காத்துலயோ இல்லைன்னா ஒரு ஒரு வேக்கம்லயோ ராசி கட்டம் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு ராசி கட்டத்துல பாத்தீங்கன்னா மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. இப்போ ஒரு ராசி கட்டத்துல ஒரு கிரகம் இருக்குன்னா அது ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல இருக்கும். அதே மாதிரி ஒரு Lagnam, லக்ன புள்ளி, அதே மாதிரி ரெண்டாம் பாவ புள்ளி, மூன்றாம் பாவ புள்ளி எந்த டிகிரியில இருக்கோ அது ஒரு நட்சத்திரத்துல இருந்தே தீரும் சார். அதுக்கடுத்து அதை பிரிச்சு நம்ம உப நட்சத்திரமா நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். இப்படிதான் நம்ம வந்து பார்க்கணும். அப்ப லக்னத்தினுடைய குணாதிசயங்கள் அப்படிங்கிறது அது நின்ற நட்சத்திரம் உப நட்சத்திரம் வழியாதான் அதோட குணாதிசயங்கள் வந்து. அப்ப அந்த நட்சத்திரம் உப நட்சத்திரத்துக்கு நிச்சயமா வந்து ஒரு கிரகம் வந்து அமையும். அப்ப அந்த வகையில நம்ம பார்க்கும்போது இப்ப லக்ன சப்ளாடா அல்லது லக்ன புத்திநாதனாக சூரியன் அமைஞ்சாரு அப்படின்னா ஜாதகரினுடைய குணாதிசயம் வந்து எவ்வாறு இருக்கும், அதை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அப்ப லக்னத்தினுடைய சிறப்பு, லக்னத்தினுடைய குணாதிசயங்கள் நம்ம பார்த்தாச்சு.
அப்ப சூரியனுடைய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இப்ப பாருங்க. இப்ப சூரியன் சூரியனுடைய குணாதிசயங்கள் சிலவற்றை தான் நான் வந்து இங்க வந்து பட்டியலிட்டிருக்கேன். சூரியனுக்கு அப்படின்னு நிறைய குணாதிசயங்கள் இருக்கு, நிறைய கேரக்டர் இருக்கு, நிறைய காரகத்துவம் இருக்கு. இதுல ஒரு சில காரகத்துவம் தான் இந்த போர்டுல நான் வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கேன் பாருங்க. முதல்ல சூரியன் அப்படின்னாலே ஆளுமை திறன் நிறைந்த ஒரு கிரகம் சார். சூரியன் வந்து பெரிய ஒரு அதிகாரமான ஒரு கிரகம், அதாவது கிங் பிளானட் அப்படின்னு நம்ம சொல்றோம். நவ கிரகங்கள்ல ராஜா, கிங் மேக்கர் அல்லது கிங் பிளானட் அப்படிங்கிறது சூரியன் தான். அதனாலதான் சூரியனுக்கு அந்த ராஜா அப்படிங்கிற ஒரு மதிப்பை வந்து கொடுத்துருக்கோம் நம்ம. அப்ப சூரியன் பாத்தீங்கன்னா ஆளுமை திறன் கொண்ட ஒரு கிரகம், அதிகாரம் கொண்ட ஒரு கிரகம். பிறரை வந்து கட்டுப்படுத்துவாரு. தான் வந்து பெரிய லெவல்ல யாருக்கும் வந்து அடங்கி போக மாட்டாரு, பிறரை வந்து கட்டுப்படுத்துவாரு. அதுதான் கட்டுப்படுத்துதல் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் கட்டளை இடுதல். கட்டளைனா ஒண்ணும் கிடையாது சார், ஒரு ரூல் வந்து அனௌன்ஸ் பண்றது, அதே மாதிரி ஒரு மெசேஜ் வந்து பாஸ் பண்றது, இது பூராமே பாத்தீங்கன்னா சூரியனுடைய குணாதிசயங்கள் தான். அதுக்கடுத்து அரசியல். சூரியனாலே அரசியல், ஏன்னா அரசியல் அதிகாரிகள் தானே நம்ம இந்த மாநிலத்தையும் நாட்டையும் வந்து கண்ட்ரோல் பண்றாங்கன்னா கண்ட்ரோல் அப்படிங்கிறது சூரியன் கிட்ட தான் இருக்கு. அதுதான் அந்த அரசியல் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா உயர்ந்த நிலை சார். உயர்நிலையில உயர்நிலைலாம் ஒண்ணும் இல்லை சார். இப்ப நீங்க ஒரு ராஜ சபை பாத்தீங்க அப்படின்னா மற்ற மந்திரிகளோ அல்லது தளபதிகளோ ஒரு ஸ்டெப்பு கீழே தான் உட்காந்துருப்பாங்க. ராஜா மட்டும்தான் ஒரு ஸ்டெப்பு மேல உட்காந்துருப்பாரு. அதுதான் அந்த உயர்நிலை அப்படின்னு அர்த்தம். இதை இன்னொரு விதமா எடுத்துக்கலாம் அப்படின்னா மேனேஜர் பொசிஷன், உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு ஈஸி எக்ஸாம்பிள் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு director position, C E O position, manager position, இது பூராமே அந்த உயர்நிலை பதவி, உயர்நிலை பதவி அப்படிங்கிற மாதிரி. அதுக்கடுத்து வேலை வாங்குதல். தான் வந்து பெரிய லெவல்ல வேலை பார்க்க மாட்டார், தான் உட்கார்ந்த இடத்துல இருந்து பிறரை வந்து வேலை வாங்குவார். அதுதான் வந்து கட்டளை இடுதல், வேலை வாங்குதல். இது பூராமே சூரியனுடைய குணாதிசயம். அதே மாதிரி தலைமை பொறுப்பு. தலைமை பொறுப்புனா ஹை அந்த பதவி. இப்ப நான் முன்னாடியே சொன்னேன் பாருங்க, அந்த சிஇஓ பொசிஷனா இருக்கட்டும், மேனேஜர் பொசிஷனா இருக்கட்டும், பெரிய டைரக்டர் பொசிஷனா இருக்கட்டும், இது பூராமே பாத்தீங்கன்னா தலைமை பொறுப்பு, தலைமை பதவி. அப்ப இது முக்கியமான சூரியனினுடைய முக்கியமான குணாதிசயங்கள். அப்ப லக்னத்தினுடைய குணாதிசயம் நம்ம ஆரம்பத்தில் என்ன சார் பார்த்தோம்? Lagnam தான் ஒருவருடைய சிந்தனை, ஒருவருடைய கேரக்டர். அப்ப ஒருவருடைய சிந்தனையில இந்த மாதிரியான குணாதிசயங்கள் வரணும் அப்படின்னா நிச்சயமா அவருக்கு சூரியன் வந்து சம்பந்தப்பட்டிருக்கும். இப்ப சூரியன் வந்து இப்ப பாருங்க, இப்ப Lagnam அப்படிங்கிறது ஒன்றாம் பாவம் சார். Lagnam அப்படிங்கிறதா ஒன்றாம் பாவம். இந்த இடத்துல சூரியன் வந்து ஒருவருக்கு சப்ளாடா வர்றாரு. சூரியன் வந்து லக்னத்துக்கு சப்ளாடா வர்றாரு. சூரியன் நின்ற நட்சத்திரம் பாத்தீங்கன்னா சூரியனாகவே இருக்காரு.
அதுக்கடுத்து உபநட்சத்திரம். உபநட்சத்திரம் வந்து குரு பகவானா வர்றாரு. பத்தாம் பாவத்தை காட்டுறாரு நமக்கு. இப்ப சூரியன் வந்து லக்ன சப்லாடா புத்திநாதனா வந்து சூரியன் சுயசாரம் பெற்று சூரியன் குருவோட உபநட்சத்திரத்துல இருக்காரு. இது வந்து ஸ்டார் லார்டு, இது வந்து சப்லார்டு. இப்ப இந்த இடத்துல என்ன சார் நடக்கும்? இப்ப ஜாதகருக்கு நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன் பாருங்க, சூரியனுடைய குணாதிசயங்கள் இது பூராமே ஆட்டோமேட்டிக்காவே அவருக்கு வந்து கிடைக்கும், அமைஞ்சிடும். அவருடைய சிந்தனையில ஒரு பெரிய ஒரு போஸ்டிங்ல போகணும், அரசு துறையில போகணும். சூரியன் அப்படின்னாலே கவர்மெண்ட் அப்படின்னு அர்த்தம். அப்ப ஜாதகருக்கு எப்பயுமே சிந்தனை எப்படி சார் இருக்கும்? பெரிய ஒரு கவர்மெண்ட் போர்ஷன்ல நான் வந்து போகணும் அப்படிங்கிற அந்த சிந்தனை வந்து எப்பயுமே இருக்கும். இந்த குரு பகவான் அப்படிங்கிறது மேனேஜ்மெண்ட் சார், மேனேஜ்மெண்ட் சம்பந்தமான கிரகம். அப்ப சூரியனும் மேனேஜ்மெண்ட் கிரகம் தான். அப்ப ஜாதகர் வந்து எம்பிஏ படிப்பார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஜாதகர் வந்து நிச்சயமா எம்பிஏ படிப்பார். பத்தாம் பாவம் அப்படிங்கிறது பெரிய பொறுப்பு. எம்பிஏ படிச்சுட்டு பாத்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் வேலைக்கு வந்து ட்ரை பண்ணுவார், பெரிய பெரிய போட்டி தேர்வுகள்லாம் கலந்துப்பாரு. அப்ப நிச்சயமா இந்த ஜாதகம் அப்படிங்கிறது ஒரு பெரிய போஸ்டிங்ல பெரிய பதவியில போய் உட்காரக்கூடியதான ஜாதகம். அது மற்ற பாவங்களையும் பார்த்து தான் நம்ம வந்து சொல்லணும். பட் லக்னத்தினுடைய சிந்தனை வந்து எப்பயுமே உயர்நிலையை விட்டு கீழே வந்து போகாது சார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ரொம்ப வந்து ஒரு லேபர் ஒர்க்கோ ஒரு பியூன் வேலைக்கோ இவர் வந்து போக மாட்டார். ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா நான் சொல்லணும் அப்படின்னா இந்த மாதிரியான உள்ள அமைப்புகள் ஒரு பியூன் வேலைக்கோ கிளர்க்கு வேலைக்கோ நிச்சயமா வந்து போக மாட்டாங்க அப்படின்னு. ஏன்னா அது வந்து ஒரு கடைநிலை ஊழியம். அது வந்து யார் போவாங்கன்னா சனி சம்பந்தமான கிரகங்கள் வந்து போவாங்க. இந்த இடத்துல சூரியன் வந்தாலே பிறருக்கு வந்து கட்டுப்பட மாட்டாங்க. எப்பயுமே வந்து ஒரு உயர்ந்த நிலையில தான் ஜாதகர் வந்து இருப்பார். இப்ப இதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன் பாருங்க. இப்ப சூரியன் பாத்தீங்கன்னா இப்படி இருக்காரு. ஒன்னஞ்சு பத்தாம் பாவத்துக்கு சூரியன் வர்றாரு. சூரியன் நின்ற நட்சத்திரம் குருவா இருக்காரு. குரு ஆறாம் பாவத்தை காட்டுறாரு. உபநட்சத்திரம் அப்படிங்கிறது மறுபடியும் சூரியனாவே வர்றாரு. இந்த இடத்துல ஜாதகரினுடைய சிந்தனை வந்து எவ்வாறு சார் இருக்கும்? முதல்ல Lagnam அப்படிங்கிறதா ஜாதகரினுடைய சிந்தனை. அதுக்கு சூரியன் வந்து புத்திநாதனா வர்றாரு. அது நின்ற நட்சத்திரம் குருவா இருக்கு. ஆறாம் பாவம் அப்படிங்கிறது தனித்துவம், இண்டிவிஜுவாலிட்டியை வந்து குறிக்குது. குரு அப்படிங்கிறது மரியாதையான கிரகம், பெரிய கிரகம் ஆக்சுவலா. அப்ப தன்னுடைய சிந்தனையில தான் எப்பயுமே ஒரு பெரிய மனிதன் அப்படிங்கிற அந்த சிந்தனை வந்து ஜாதகருக்கு எப்பயுமே இருக்கும். அந்த இண்டிவிஜுவாலிட்டியை எப்பயுமே வந்து மெயின்டைன் பண்ணுவாரு. ரெண்டாவது, இந்த Lagnam அப்படிங்கிறது சிந்தனையை குறிக்குதா? அஞ்சாம் பாவம் அப்படிங்கிறது அரசியல் குறிக்குது. அப்ப ஜாதகர் பாத்தீங்கன்னா அரசியல் சம்பந்தமான சிந்தனை, அரசியல் சம்பந்தமான நபர்களுடன் பழகுவது, அரசியல் சம்பந்தமான விஷயங்களை வந்து தெரிந்து கொள்வது, அதுல நிறைய ஈடுபாடு காட்டுவது அப்படிங்கிறது நிறைய இன்ட்ரெஸ்ட் இருப்பாரு. அதுக்கடுத்து பாருங்க பத்தாம் பாவம். பத்தாம் பாவம் அப்படிங்கிறது தொழில், கௌரவம், மதிப்பு. அப்ப ஜாதகர் எப்பயுமே தன்னுடைய கௌரவத்தை வந்து விட்டே கொடுக்க மாட்டார்.
பெரிய பதவி அப்படின்னு அர்த்தம். பத்து அப்படிங்கிறது பெரிய பதவி. இப்ப இந்த இடத்துல எப்படி சார் இருக்கும்? ஜாதகர் வந்து அரசியல் சம்பந்தமான விஷயத்துல இறங்குனாரு அப்படின்னா அவருக்கு குறைந்த கால அளவுலேயே பெரிய ஒரு போஸ்டிங்ல போய் உட்கார்ந்துருவாரு. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல குரு வர்றாரு, மறுபடியும் சூரியனே வர்றாரு. அப்ப ஜாதகரினுடைய சிந்தனை, ஜாதகருடைய செயல்பாடெல்லாம் எப்படி சார் இருக்கும்? ரொம்ப வந்து ஹை லெவலா இருக்கும். அவருடைய சிந்தனையே பாத்தீங்கன்னா அந்த கமாண்டிவ் சிந்தனை அப்படிங்கிறது நிறைய, அந்த திட்டம் தீட்டுதல் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, ஒரு யூகம் வகுத்துதல், திட்டம் தீட்டுதல், இதெல்லாம் வந்து பயங்கர ஹை லெவலா இருக்கும் ஆக்சுவலா. அப்ப இந்த மாதிரியான ஜாதகங்கள் சின்ன வயசுலயே அது குறைந்த ஒரு கால அளவுலயே பாத்தீங்கன்னா அரசியல் சம்பந்தமான விஷயத்துல பெரிய பதவியில போய் உட்கார்ந்துருவாங்க. இது ஒரு எக்ஸாம்பிள் சார். இது மாதிரி சூரியனுடைய காரகத்துவம் அப்படிங்கிறது நிறைய நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். அப்ப சூரியன் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியணும் ஆளுமை தன்மை அப்படின்னு. அது எந்த பாவத்தோட சம்பந்தப்படுதோ அது ரீதியாக ஜாதகர் தன்னுடைய ஆளுமையை வந்து செலுத்துவாரு அப்படிங்கிற மாதிரி. எந்த பாவத்தோட சம்பந்தப்படுதோ அது ரீதியாக ஜாதகர் தன்னுடைய ஆளுமையை வந்து நிச்சயமா செலுத்துவார். அப்ப இதுவே இந்த அஞ்சாம் பாவத்துக்கு பதிலாக இங்க ஆறாம் பாவம் வருதுன்னு வச்சுக்கிறோங்க. இங்க ஆறாம் பாவம் வருது அப்படின்னா இங்க பன்னெண்டு, குரு வந்து பன்னெண்டாம் பாவத்தை இயக்குறாரு அப்படின்னா இந்த இடத்துல சூரியன் வந்து எப்படி சார் செயல்படுவாரு? இந்த ஆறு பத்து அப்படிங்கிறது நிரந்தர வேலை சார், கவர்மெண்ட் ஜாப். ஆறு பத்து அப்படிங்கிறது கவர்மெண்ட் ஜாப், ஹை பொசிஷன். அப்ப ஜாதகர் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய பெரிய போட்டித் தேர்வெல்லாம் எழுதி பெரிய பதவியில ஐஏஎஸ் ஐபிஎஸ் அப்படிங்கிற சொல்லக்கூடியதான பெரிய போஸ்டிங்ல போய் உட்காரக்கூடியதான ஒரு தகுதி இந்த ஜாதகத்துக்கு. லக்னத்தினுடைய சிந்தனையே அப்படிதான் இருக்கும். இந்த குரு பன்னெண்டு பன்னெண்டு அப்படின்னா வெளிநாடு அப்படின்னா, அப்ப ஜாதகர் வந்து கவர்மெண்ட் ஜாப்ல போய் உட்கார்ந்துக்கிட்டு வெளிநாடெல்லாம் போய் பயணப்பட்டு போவாரு, அல்லது வெளி மாநிலத்துக்கு போவார். அப்ப இதுக்கு முன்னாடி பாருங்க, ஒரு அஞ்சாம் பாவம் வர்றதுக்கும் ஆறாம் பாவம் வர்றதுக்கும் எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு. அப்ப வெறும் Lagnam சூரியன் மட்டும் லக்னத்தை மட்டும் இயக்குறதுக்கு மற்ற பாவங்கள் கூட்டு பாவங்களா இயக்குறதுக்கு எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னு பார்க்கணும். அப்ப நின்ற நட்சத்திரம் உப நட்சத்திரத்தின் வாயிலாக நிறைய விஷயங்கள் மாறும், அது ஜாதக ரீதியா மாறும் அப்படிங்கிற மாதிரி. அப்ப சூரியனுடைய குணாதிசயத்தை வச்சுக்கிட்டு மற்ற பாவங்களினுடைய காரகத்துவத்தையும் நம்ம வச்சுக்கிட்டு இந்த ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறது அப்படிதான் சார் நம்ம வந்து கொடுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு சூரியன், இப்ப இந்த இந்த ராசி பாருங்களேன், இந்த ஜாதகம் பாருங்க, Lagnam அப்படிங்கிறது சிம்ம லக்னமா இருக்கு. இப்ப லக்னத்துல சூரியன் இருக்காரு. நிறைய ஜோதிடர்கள் என்ன சொல்லுவாங்க சார், லக்னத்துல சூரியன் வந்து தன்னுடைய சொந்த வீட்டுல உட்கார்ந்துருக்காரு சார். குரு, இப்ப குருவோட பார்வை கூட இருக்குன்னு வச்சுக்கிறேங்க. இப்ப குரு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சாம் பார்வையா பாக்குறாரு. குரு வந்து அஞ்சாம் பார்வையா இந்த ஜாதகத்தை பாக்குறாரு அப்படின்னா இந்த இடத்துல குரு இருக்காரு.
இந்த இடத்துல குரு இருந்து அஞ்சாம் பார்வையா சூரியனை பாக்குறாரு அப்படின்னா ஜோதிடர்கள் சார் குரு பார்வை இருக்கு, சூரியன் லக்னத்துல இருக்காரு, அப்ப உங்களுக்கு வந்து அரசு வேலை கண்டிப்பா கிடைக்கும் சார் அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. ஆனா இவருடைய ஜாதகத்துல சூரியன் எப்படி சார் இருக்கும்? சூரியன் பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு சொல்றேன், சூரியன் வந்து பன்னெண்டாம் பாவத்துக்கு சப்சப்லாடா வந்திருக்கும், புத்திநாதனா வந்திருக்காது. சூரியன் இயக்கக்கூடிய பாவங்கள் ஒன்னஞ்சு ஒன்பதா இருக்கும். சூரியன் இயக்கக்கூடிய பாவங்கள் ஒன்னஞ்சு ஒன்பதா இருக்கும். அப்ப இந்த இடத்துல சூரியன் அப்படின்னு அந்த கிரகத்தினால ஜாதகருக்கு பெரிய அளவுல பயன் இருக்காது. சூரிய திசையோ சூரிய புத்தியோ வரக்கூடிய காலகட்டத்துல ஜாதகர் கொஞ்சம் ரிலாக்ஸா தான் இருப்பாரு, பெரிய லெவல்ல பொறுப்பா இருக்க மாட்டார். சூரியன் அப்படின்னாலே பொறுப்பு அப்படின்னு அர்த்தம். அப்ப ஜாதகர் பொறுப்பா இருக்க மாட்டாரு. அப்புறம் எப்படி இங்க அரசு வேலை கிடைக்கும்? கண்டிப்பா கிடைக்காது. அப்ப ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரம் என்ன, எந்த பாவங்களை இயக்குது, Lagnam வந்து எந்த பாவங்களை இயக்குது, ரெண்டாம் பாவம் எந்த பாவங்களை இயக்குது, இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கணும். அதுதான் அந்த ஜாதகத்தினுடைய இண்டிவிஜுவாலிட்டி. அப்ப இது வந்து நம்ம கேபி உயர்கணித சார ஜோதிட முறையில ஒரு ஜாதகத்தை இப்படிதான் நம்ம வந்து கணிக்கணும். ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறது துல்லியத்தை நோக்கி நம்ம வந்து போறோம் அப்படின்னு அர்த்தம். இப்போ இது மாதிரி உங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல பயனுள்ள தகவல்களை நம்ம யூடியூப் சேனல்ல நம்ம பதிவிட்டு வர்றோம். தொடர்ந்து நம்ம யூடியூப் வீடியோஸை பார்த்துக்கிட்டு வாங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், மேரேஜ் திருமண பொருத்தமெல்லாம் பார்க்கணும், கேரியர் கைடன்ஸ், ஜாப் கைடன்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா தாராளமா என்னுடைய Whatsapp நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்கிட்ட அந்த ஜாதக இது இந்த கிளாஸை வந்து படிக்கணும், கேபி உயர்கணித சார ஜோதிடத்தை ஒரு கிளாஸா படிக்கணும் அப்படின்னாலும் ஜூம் வகுப்பா நான் எடுக்கிறேன். தொடர்பு கொள்ளுங்க, தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.